ஏன் கள்ளச்சாராயத்தில் அவ்வளோ மெத்தனால் வருது? ஏன் அத்தனை பேர் செத்து போறாங்க?
புளிக்க வைக்கிறப்ப ஈஸ்ட் அதிகமாக வளர்ந்தாதான் அதில் ஆல்கஹால் ஃபர்மெண்டேஷன் நடக்கும். எல்லா டைப் ஆஃப் ஆல்கஹாலும் உற்பத்தி ஆகும். மெஜாரிட்டி எத்தில் ஆல்கஹால் தான் இருக்கும். ஆனால் மற்ற டைப் ஆஃப் ஆல்கஹால் எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா, என்ன ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் ஈஸ்ட் அதில் அதிகமாக வளர்ந்துங்கிறத பொறுத்து, என்ன சப்ஸ்ட்ரேட் யூஸ் பண்ணாங்க, அதாவது பழங்கள்லேருந்து வர மாவுச்சத்து யூஸ் பண்ணாங்களா, தானியங்கலேருந்து வர மாவுச்சத்து அதிகமாக யூஸ் பண்ணாங்களா பொறுத்து. எடுத்துக்காட்டா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சாக்ரோமைசிஸ் செர்விசின்னு ஒரு ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் ஈஸ்ட் இருக்குது. அதுதான் வந்து புளிக்க வைக்கிறப்ப அதிகமாக எத்தில் ஆல்கஹால் ப்ரொடியூஸ் பண்ணும், மற்ற ஆல்கஹால் ரொம்ப ரொம்ப கம்மியாக ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்கு பேர் தான் ப்ரூவர்ஸ் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க. அதுதான் நிறைய கம்பெனிஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல பழங்கள் அதிகமாக யூஸ் பண்றப்ப அதுல பெக்டின்ற மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். அது புளிக்கிறப்ப மெத்தனால் அதிகமாக உற்பத்தி ஆகும். ஏன் நாட்டு சரக்குல அதிகமாக மெத்தனால் இருக்கு அப்படின்னா, இவங்க ஸ்பெசிஃபிக்கான ஈஸ்ட் பயன்படுத்த மாட்டாங்க, அப்படியே புளிக்க வச்சிருவாங்க. அதனால வைல்ட் ஈஸ்ட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். அதனால அதுல மெத்தனால் அமௌண்ட் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலை காய்ச்சி அப்படியே நம்ம வைக்கிறதுக்கும் நம்ம புறமர ஊத்தி புளிக்க வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதே போல தான். அடுத்து இந்த temperature control, P H, oxygen level இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அப்புறம் இந்த காய்கறி கடையில் போயிட்டு அழுகி போன பழைய பழத்தெல்லாம் வாங்கி இதில் யூஸ் பண்ணுவாங்க. அதனால அதில் பெக்டின் அதிகமாக இருக்கும், அதனாலே மெத்தனால் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். ரொம்ப முக்கியமானது, இவங்களே ஆட் பண்ணுவாங்க கிக் அதிகமாக வரணுங்கிறதுக்காக. அளவு தெரியாம அதிகமாக ஆட் பண்ணி அது பாய்சன் பண்ற அளவுக்கு போயிடும். ஏன்னா மெத்தனால் வந்து எத்தில் ஆல்கஹால் விட பல மடங்கு பாய்சன் அதிகம். அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்த கம்பெனிஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி டிஸ்டிலேஷன் ப்ராசஸ் அப்ப ஃபர்ஸ்ட் வர்றது மெத்தில் ஆல்கஹால், அதோட பாயிலிங் பாயிண்ட் வந்து அறுபத்தி நாலு டிகிரி செல்சியஸ். அதனால ஃபர்ஸ்ட் அது வரும், அதை டிஸ்கார்ட் பண்ணிடுவாங்க. எத்தில் ஆல்கஹாலோட பாயிலிங் பாயிண்ட் எழுபத்தி டிகிரி செல்சியஸ், அதுக்கப்புறம் தான் அது வரும். அதை தான் கலெக்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி பேக்கேஜ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க அந்த மாதிரி எந்த டிஃபரன்ஸ் இல்லாம மொத்தமா கொதிக்க வச்சு அப்படியே வடிகட்டி அப்படியே பேக்கெட் போட்டுருவாங்க. இதனால தான் மெத்தில் ஆல்கஹால் மெத்தனால் வந்து அதிகமா நம்ம நாடு சரக்குல இருக்குது. அப்பப்போ வந்து பாய்சனிங் நடக்குது.